ரொம்ப நாளாக பதிவு பண்ணணுன்ட்டு இருந்தேன். இன்றைக்கி காலையில் இந்த பக்கம் வந்து பார்த்தேன். அப்படியே ஃபுல்லாக தேனியாக இருந்ததுனால இன்றைக்கி எடுத்து போட்டுடலாம். உலகத்தில் இருக்கிற அத்தனை தேனி அழிஞ்சிருச்சுன்னா 3 வருஷத்துக்குனால தான், 3 வருஷத்துக்கு மட்டும்தான் மனிதனால் உயிர் வாழ முடியும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம உயிர்வேலி உயிர்வேலின்னு சொல்லிகிட்டே இருக்கிறோம். அந்த உயிர்வேலியினுடைய முக்கியத்துவம் என்ன, அந்த உயிர்வேலியில் ஒவ்வொரு தாவரத்தை சார்ந்து எத்தனை வகையான உயிர்கள் வாழும் அப்படின்னெல்லாம் நம்மளுக்கு தெரியாது இல்லைங்க நிறையா பேர்த்துக்கு. அதில் வந்து இப்போ வெப்பூலாஞ்செடி பற்றி சொல்ல போகிறேங்க. இதுதான் வந்து வெப்பூலாஞ்செடி. இது வருஷத்தில் ஒரு 3 தாட் 4 தடவை பூக்குமுங்க. தொடர்ச்சியாக பூத்து பழுத்துட்டு காய் பிடிச்சி பழமாயிட்டு திருப்பியும் பூக்கு. இப்போ இந்த இதில் பாருங்க எவ்வளவு தேனி இருக்குதுன்னு தெரியும்னு நினைக்கிறேன். உள்ளே பறக்குது பாருங்க. இப்போ இதை ஆட்டுறோம் பாருங்க, எவ்வளோ இது பறக்கும்னு தெரியுதுங்களா? இது மேலே பறக்கிறது எல்லாமே தேனி தேனுங்க. ஒரு 1000 தேனிக்கு மேலே இருக்குது. காலையில் வந்து பார்த்தா அவ்வளோ தேனி மொச்சுதுங்க அப்படியே. இதை தெரியுது இல்லைங்க, மேலே பறக்குது பாருங்க. இதெல்லாம் தேனி தான். இந்த பூவுக்கு வந்து தேன் எடுக்கிறதுக்காக வந்திருக்குதுங்க. ஃபுல்லாக தேனியாக இருக்குது. அருமையான உயிர் வேலி தாவரம். இந்த வேலி இருந்தாவே போதும், நம்மளுக்கு நிறைய தேனி வந்துடுமுங்கதா. மேலே பறக்குது பாருங்க. பூ மணமும் அருமையான மணமாக இருக்குது. இதை இங்கே காட்டல உள்ளே பறக்குது பாருங்க தேனி. தேன் கூட்டிலேருந்து பறக்கிற மாதிரி அளவுக்கு பறக்குதுங்க. இது வந்து வையாசிலேயே தொடங்கிடுற. ஒரு மழை வேஞ்சாச்சுன்னு உடனே பூத்துருமுங்க. அந்த பக்கம் பழம் ஆயிருக்குது. கொண்டாதருங்க, நல்லா எடுக்கணும். நல்லா தெரியாதுன்னு நினைக்கிற வெயிலுக்கு.
கிளார் அடிக்குது.
அங்கே பறக்குது பாருங்க. இது எல்லாமே இது முன்னாடி பறக்கிறது எல்லாமே தேனி தேனுங்க. தேனி தான் ஃபுல்லாக பறக்குது. இதை இங்கே ஆடுறது தெரியுது பாருங்க. அது நேரில் பார்த்தா தான் அந்தளவுக்கு தெரியுமுங்க. நீ இந்த கேமராவில் வந்து எவ்வளவு தெரியும்னு தெரியல. இங்கே பாருங்க எத்தனை தேனின்னு. அது ஃபுல்லாக தேன் பூச்சி தான், தேனியாகவே இருக்குதுங்க. இதா அப்படி ஒரு உயிர்வேலி தாவரம் தான் இந்த வெப்பூலாஞ்செடி. இதெல்லாம் அழிஞ்சிட்டு வருதுங்க, நிறையெல்லாம் அழிஞ்சு போச்சு. இது வந்து நம்ம விதை போட்டாலும் முளைக்க மாட்டேங்குதுங்க. விதை போட்டாலும் முளைக்கிறதில்ல, அதுவாகவே முளைச்சாத்தும் உண்டு. ஆனால் வந்து ஒரு 2 செடி வச்சிட்டோம்னாவே நிறையா இதிலிருந்து பறவைகள் சாப்பிட்டு போட்டுதுன்னா முளைக்குதுங்க. பறவைகள் சாப்பிட்டு போட்டு நிறையா முளைச்சிரு. இந்த பக்கம் செடிவா, இந்த செடி முந்தியே பூத்து பழம் வந்துருச்சு பாருங்க. இப்படி சரஞ்சரமாக பழுக்குங்க. இது பழம் வந்துடுது. இதை வந்து மைனா, இந்த தவிட்டுக்குருவி, இந்த மாதிரி குருவிகள்லாம் வந்து விரும்பி சாப்பிடுமுங்க இந்த பழத்தை. இது வந்து நீ பழம் கீழே விழுந்தாச்சுன்னா அடுத்த வாரம் பார்த்ததுன்னா இந்த மரம் திருப்பி பூ எடுத்துக்குமுங்க. இது ஒரு முள் தாவரம் தான். இந்த மாதிரி இந்த செடியை வச்சு விட்டு தண்ணி விட்டு அது வருஷம் பூரா பூத்துட்டே இருக்குமுங்க. அப்போ வந்து நம்மளுக்கு நிறைய தேனீக்கள் வரும். இன்றைக்கி வந்து ஈல்டு குறைவாயிடுது குறைவாயிடுது அப்படின்னு சொன்னால் அது வந்து மகரந்த சேர்க்கை நடக்காததும் ஒரு காரணமுங்க. இப்போ வந்து நிறைய இடத்துல வந்து ஈல்டு கம்மியாயிட்டே வருது. என்னதான் உரம் போடுறோம், என்னதான் பண்ணாலுமே வந்துங்க மகரந்த சேர்க்கை யார் நடத்துறதுங்க? மகரந்த சேர்க்கை நடந்தால் தானே அது பூக்கள் காயாக மாறு, காய் கனியாக மாறுமுங்க. காய்கறியிலையுமே அதுதான், மகரந்த சேர்க்கை நடக்காதது தான் ஈல்டு கம்மியானதுக்கு காரணம். உயிர்வேலிங்கிறது வந்து நம்ம தோட்டத்துக்கு பாதுகாக்கிற உயிர் உள்ளே எதுவும் வராமல் இருக்கிறதுக்கு மட்டும் இல்லைங்க. அது உள்ளே நடக்க வேண்டிய ப்ராசஸ் எல்லாம் கரெக்டாக நடக்கணும்னா இந்த மாதிரி தேனீக்கள் ஒவ்வொரு உயிரினும் வேணும் இல்லைங்க. பட்டாம்பூச்சி, நிலத்துக்குள்ள மண்புழு, அப்போ எல்லாத்தையுமே வளர்க்கணுமுங்க. அதுதான் வந்து பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல். இந்த தேனி வளர்ந்ததுன்னே எனக்கு தெரியலிங்க, அவ்வளவு தேனி, எத்தான தேனி இருக்குதுன்னு. இந்த ஃபுல்லாக தேனி தேனுங்க. எங்கே ஆட்டு லைட்டாக. இது ரொம்ப நாளாக பதிவு பண்ணணுன்ட்டு இருந்தேன். இன்றைக்கி காலையில் இந்த பக்கம் வந்து பார்த்தேன். அப்படியே ஃபுல்லாக தேனியாக இருந்ததுனால இன்றைக்கி எடுத்து போட்டுடலாம். எவ்வளோ தேனின்னு பாருங்க. இன்றைக்கி பொழுது வரைக்கும் இப்படித்தான் இருக்குமுங்க. இந்த கூட்டம் போகவே போகாது. ஆனால் இந்த தேன் வந்து அது விரும்பி உண்ணுதுங்க. எவ்வளோ பறக்குதுன்னு இதுலேருந்து இது எல்லாமே தேனி தாங்க, மேலே பறக்கிறது எல்லாமே. முக்கியமான உயிர்வேலி தாவரமுங்க. எனக்கு பிடிச்சதே வந்து ரொம்ப இதுதான். இது இந்த மாதிரி நிறையா இருக்குதுங்க. கிலோம்பூ அதுக்கு வருமுங்க, சூரிப்பூ அதுக்கு வருமுங்க, அப்புறம் இலந்த பூத்துறதுனா ஃபுல்லாக வருமுங்க தேனி. இந்த மாதிரி உயிர்வேலியில் எல்லாத்தையும் வச்சு விட்டோம்னா நிறைய தேன் வரும். மரங்களில் வந்து நாவல் பழ மரத்துக்கு அதிகமாக வருமுங்க, ஈட்டி மரத்து பூவுக்கு அதிகமாக வரும். அதனால் வந்து உயிர்வேலியினுடைய முக்கியம் இதிலிருந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த பழங்கள் வந்து பறவைகளுக்கு உணவாகுது. இந்த பூக்கள் வந்து நிறையா தேனியை கவரக்கூடியதுங்க. அதனால் வந்து இந்த செடி எங்கேயாவது இருந்ததுன்னா எடுத்து வேலியில் நட்டுவிடுங்க. வெறும் முள்ளு கம்பி வேலி போட்டு இங்கே ஒன்றும் நடக்காது. இது ஆல்ரெடி கம்பி வேலி போட்டிருந்த காடு. இது கம்பி வேலி ஓரத்தில் முளைச்சி இது எல்லாம் இந்த வரிசையிலேயே நிறைய இருக்குமுங்க நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே. இதை பார்த்துக்குங்க, இவ்வளவு தேனி இருக்குது ஒரு வாதிலேயே. இது பெரிய மரமே. இதில் வந்து 1000 தேனிக்கு மேலே தான் இருக்குங்க. அதனால் வந்து நிறைய பேர்த்துக்கு இந்த வெப்பூலாஞ்செடின்னா தெரியாதில்லைங்க. அதனால தான் இந்த பதிவை போட்டுடல இன்றைக்கி அப்படின்ட்டு போடுறேன். உயிர்வேலியுமே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். கம்பி வேலி வச்சுருந்தாவுமே உள்ளே வந்து இதையெல்லாம் வச்சு விட்றலாங்க. வச்சு விட்டோம்னா இவ்வளவு தேனி வந்ததுன்னா நம்ம ஈல்டு வந்து தானாக அதிகமாகும். இல்லைன்னா வந்து எவ்வளவு தான் நம்ம இயற்கை உரங்களே போட்டாலும் அந்த செடிகள் பூத்தாலும் அதெல்லாம் காயாக மாறணும்னா தேனீக்கள் கட்டாய தேவை. அதை அந்த சொல்லுவாங்க இல்லைங்க, உலகத்தில் இருக்கிற அத்தனை தேனி அழிஞ்சிருச்சுன்னா 3 வருஷத்துக்குனால தான், 3 வருஷத்துக்கு மட்டும்தான் மனிதனால் உயிர் வாழ முடியும்னு. அப்போ தேனி வந்து இயற்கையில் அவ்வளோ முக்கியமான பங்குங்க. அதனால் வந்து உயிர்வேலி வந்து சும்மா நம்ம காட்டுக்கு பாதுகாக்கிற வேலி மட்டும் இல்லை, இந்த மாதிரி பல்லுயிர்கள் வாழக்கூடிய ஒரு வேலி. அதனால் உயிர்வேலி நடுவோம். நன்றி, வணக்கம்.